என் மீனா அழுதுட்டு இருக்கவும் இப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எதுக்குமா மீனா அழுகுற, அவன் சவாரிக்கு தான் போயிடுவான் வந்துருவான் அப்படின்னு சொல்லவும், இல்ல மாமா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் அவர் ஃபோன் கூட பண்ணவே கிடையாது, இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு ஃபோன் பண்ணாமல் அவர் இருந்ததே இல்லை, எனக்கு என்னமோ பயமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஏ அவன் என்னடி சின்ன பையனா காணாம போறதுக்கு, வந்துருவான், சும்மா வந்துட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துடுறாரு. உள்ள வந்த முத்து ரொம்ப சந்தோஷமா, மீனா இங்க வா வா கொஞ்சம் கை நீட்டு அப்படின்னு சொல்றாங்க. எங்க எங்கெங்க போனாங்க அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் நீ கை நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் எடுத்து வைக்கிறாரு. என்னங்க இது அப்படின்னு சொல்லவும், இது எவ்வளவு இருக்கு தெரியுமா, பன்னெண்டாயிரம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சரிங்க, நீங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லுவோம். வேற எங்க மீனா போனா, சவாரிக்கு தான் போனேன். நேற்று நீ என்கிட்ட என்ன சொன்ன, முதன் முறையா வந்துட்டு ஏழாயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்க, அதுவும் வந்துட்டு உங்களை விட அதிகமா சம்பாரிச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இப்ப பாரு நானும் வந்துட்டு முதல் முறையா பன்னெண்டாயிரம் சம்பாரிச்சிருக்கேன், அதுவும் வந்துட்டு உன்னை விட அதிகமா சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா மீனா கூட போட்டி போட்டுட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கறக்காக வந்துட்டு காலையில எந்திரிச்சுமே அவகிட்ட சொல்லாமே கிளம்பி போனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, ஐயோ அப்படியெல்லாம் இல்லப்பா, காலையில நேரத்திலேயே கால் வந்துச்சு, மீனா வந்துட்டு தூங்கிட்டு இருந்தா, அதனால வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு முன்னாடியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும், அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க நான் வந்துட்டு உங்ககிட்ட விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீங்க என்னங்க அதை இவ்வளவு சீரியஸா எடுத்துட்டு இப்படி போய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல மீனா நான்லாம் வந்துட்டு உன்னை அப்படி நினைப்பனா, என்னை விட வந்துட்டு என் பொண்டாட்டி அதிகமா சம்பாரிச்சா வந்துட்டு சந்தோஷப்படுற முதல் ஆளே வந்துட்டு நான் தான், அப்புறம் எதுக்குங்க என்கிட்ட சொல்லாம கொள்ளாம இப்படி நேரத்திலேயே கிளம்பி போனீங்க, நான் உங்களை காணோம்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் தேடினே தெரியுமா அப்படின்னு சொல்லவும், ஏன் மீனா நான் என்ன சின்ன குழந்தைய காணாம போறதுக்கு அப்படின்னு சொல்லவும், அப்ப விஜயா இருந்துட்டு இதையே தான்டா நானும் சொன்னேன், ஆனா நான் சொன்னதுக்கு எல்லாரும் வந்துட்டு என்கிட்ட கோச்சுக்கிட்டாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நான் தான் சொன்னேன்ல, கனடால இருந்து ஒரு மேடம் என்ன ரெகுலரா சவாரி வருவாங்கன்னு சொன்னல, அவங்க தான் கால் பண்ணியிருந்தாங்க, அவங்க சவாரிக்கு தான் போயிருந்தேன், அவங்க ஏதோ பிசினஸ் விஷயமா வந்திருப்பாங்க போல இருக்குது, அதனால நாள் ஃபுல்லா வந்துட்டு அவங்க கூட தான் மீனா சவாரி இருந்துச்சு. ஏங்க அப்ப எனக்கு ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி மீனா கேட்கவும், இல்ல மீனா நான் ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு, சரி எப்படியும் வந்துட்டு உனக்கு நேர்ல வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு சொல்லல அப்படின்னு.